அந்த உள்ள அந்த சொல்லுவாங்கல்ல, உலகத்திலே பவித்திரமான நீர் இருக்குன்னா தேங்காய்க்குள்ள இருக்கிற நீர் தான். மற்ற எல்லாமே எச்ச நீர் அப்படிம்பாங்க. என்ன நீர்? எச்ச நீர். யாரோ புழங்குனது, ஏதோ புழங்குனது, அப்படித்தான். மழை நீர் ஒண்ணு, ரெண்டாவது தேங்காய். தேங்காய் தான் மழை நீரோட ஸ்பெஷல், தேங்காயில உள்ள நீர். ஸோ அப்போ அந்த நீர் வந்து ரொம்ப பவித்திரமானது. உள்ள இருக்கிற அந்த அந்த பருப்பு பியூர் அந்த இது இருக்குல்ல, அது நம்மளுடைய ஆத்மா. ஸோ இது எதுக்காக நம்ம பண்றது அப்படின்னா, இது போல என்னுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும், நான் கேட்டதெல்லாம் எனக்கு கிடைக்கணும், உயர்ந்த இடத்தை அடையணும்னு சொல்றதுக்காக அது தேங்காய் வந்து சங்கல்பம் பண்றது. தேங்காய் சங்கல்பம் பண்றது வந்து ரொம்ப சிறந்த சங்கல்பம். அந்த சங்கல்பத்துக்கு வந்து இப்போ ஒரு தேங்காய் பண்ணோம்னா ரெட்டிப்பு பலன். ஆ பண்ணிக்கலாம், அடுத்து பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம். கட்டாயம் நல்லா வருவோம் நாங்கள். ஓ அதிகபட்சம் வந்து ஒவ்வொரு இயர் தான் வருவோம். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல வேற இடத்துக்கு போயிட்டு அடுத்த இயர் வந்துடுவோம். எப்படி வந்துடும். வரும்போதெல்லாம் மகாலட்சுமி பார்க்க தான் போவோம். ஏன் அப்படின்னா கோலாப்பூர்லாம் நம்ம போய் பார்க்க முடியாது. அது இன்னொரு நானூறு கிலோமீட்டர் போகணும். இங்கேருந்து இன்னொரு நாலு கிலோமீட்டர் போகணும். கோலாப்பூரினுடைய குட்டி ரூபமாக அம்மா இங்கே சுயம்பா இருக்கும்போது நமக்கு என்ன, அதனால இங்கே போய் நம்ம பார்த்துட்டு இப்படி இப்படி எப்பவுமே வர்றது. ஸோ அதனால ஒன்று இந்த இந்த தடவை வந்து ஒரே ஒரு ஒரு இது நவபிருந்தாவனம் குரு நம்ம ஆச்சாரிய பெருமக்களை பார்க்க முடியல. ஆ
சாமி அதான் எப்பயுமே எப்பயுமே இருக்கிறத விட இந்த இந்த டைம் நம்ம குருநாதர் கூட ரொம்ப நேரம் இருந்துட்டோம் சாமி. பஜனை கிஜனை எல்லாம் டாம் டூம் நடந்துச்சு.
அதே இருந்தாச்சு. அது ஒன்று. ரெண்டாவது அப்படின்னா வந்து இந்த சுமங்கலி ச சம்மந்தப்பட்ட பொருட்களோட சேர்த்து இந்த இதை வச்சு சங்கல்பம் பண்ணி அங்கே வந்து கட்டி தொங்க விடுவாங்க. இது வந்து நடந்ததுக்கு அப்புறம் பண்ணலாம். நடந்தே தீருங்கிற முன்கூட்டியே வந்து நம்ம தீர்மானம் பண்ணிட்டும் அது நடந்துரும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அம்மாட்ட சொல்லியாச்சு நடந்துரும், நான் தேங்காய் கட்டுறேன்னு கட்டிடுவேன். ஒரு சில பேர் என்ன பண்ணுவேன், நடக்கட்டும் அப்புறம் நான் கட்டிக்கிறேன் அப்படிம்பேன். இது இது ரெண்டுலேயுமே என்ன இருக்கு, நம்பிடணும். பக்திக்கு நம்பிக்கை முக்கியம். ஆஹ் முதல்ல ஒரு சில பேர் கட்டி தொங்கிடுவாங்க, தொங்க போட்டுருவாங்க. அப்படி ஒரு சில பேர் வரும்போது ஏற்கனவே இதை சங்கல்பம் பண்ணியிருக்கேன், ஆமா சங்கல்பம் பண்ணியிருக்கேன், எந்த தேங்காய்னு கேட்பாங்க. அந்த தேங்காய் தான் சொல்லுவாங்க. அது மேலே கொஞ்சம் அர்ச்சதை போட்டு போங்க, சீக்கிரம் நடந்து சொல்லி அர்ச்சதை கொடுப்பாங்க. அப்படி தூவி விட்டு போவாங்க, சீக்கிரம் நடக்கும். நம்ம சங்கல்பம் பண்ணாலும் திரும்ப அந்த இடத்துக்கு வரலாம், நடக்காட்டாலும் அந்த இடத்துக்கு வரலாம். வந்ததுக்கப்புறம் நம்ம இது பண்ணலாம். ஒன்று மட்டும் நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டோம், பத்து பேர்த்துக்கு நல்லது நடந்துச்சு, நம்ம வந்து முப்பத்தஞ்சு பேர் வந்திருக்கோம், இன்னொரு இருபத்தி நாலு பேருக்கு நல்லதே நடக்கல சுவாமி, என்ன சுவாமி காரணம் அப்படின்னா, பத்து பேருக்கு வந்து புண்ணிய கர்மா இருக்கு, பாவ கர்மா கம்மியா இருக்கு. இன்னும் முப்பத்தி இருபத்தி நாலு பேருக்கு புண்ணிய கர்மா இருக்கு, பாவ கர்மா அதிகம் இருக்கு, பாவ கர்மா அதிகம் இருக்கு. அப்போ அதிகம் இருக்கிறதுனால ஒரு தடவை வந்ததுனால அது நடக்காது. என்ன பண்ணணும்? இப்போ இந்த இடத்துக்காக குறை சொல்ல முடியுமா? குறை சொல்ல முடியாது. ஏன்னா இது பவர்ஃபுல்லான இடம். பாவ கர்மாவை குறைக்கிறதுக்கு இன்னொரு தடவை நாம வரணும். அப்போ வரும்போது இந்த பத்து பேருக்கு நடந்தது நமக்கு திரும்ப நடக்கும். அதுக்காகத்தான் புனிதமான சேத்திரத்துக்குலாம் நம்ம அடிக்கடி வரணும், அடிக்கடி யாத்திரை போகணும். நம்ம கொஞ்சமா கர்மா பண்ணி வச்சிருக்கோம், நிகழ்கால கர்மா நிஷ்டாங்க கர்மா இருக்கு. ஸோ அதனால அது தெரியாது.
ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு வந்தும் கூட நமக்கு ஒரு சில நல்லதெல்லாம் நடக்கலையே சுவாமி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அது அவங்க மேல உள்ள குறை இல்லை, நம்ம மேல உள்ள குறை. ஆனா கட்டாயம் நல்லது நடக்கும். ஒரு தூயவர் நம்ம கூட இருந்தாருன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு நல்லவர் நம்ம கூட இருந்தா தப்பு பண்ணும்போது நம்ம தடுக்கிறாரு, ஆமாவா இல்லையா? நல்லவர் கூட நாம இருந்தோம்னா தப்பு பண்ணும்போது என்ன சொல்லுவாரு? தடுக்கிறாரு. ஒரு மா தூயவர் மகாபிரபு நம்ம கூட இருந்தா நம்ம வாழ்க்கையில என்னென்ன நடக்கும், நம்ம நினைச்சு பார்க்காத அற்புதங்கள் நடக்கும். நாம தான் ரொம்ப சீப்பான விஷயத்துக்கு ஆசைப்படுவோம். கேவலம் பணம், பேரு, புகழ், உணவு சுகம், உடல் சுகம், பொய் சுகம். என்ன சுகம்? பொய் சுகம். இதுகளுக்கெல்லாம் ஆசைப்படுவோம். ஆனா இது எல்லாம் தற்காலிகமானது, கேவலமானது. ஆனா நம்ம எதுக்கு ஆசைப்படணும்? பேரின்பத்துக்கு ஆசைப்படணும். எதுக்கு ஆசைப்படணும்? பேரின்பத்துக்கு ஆசைப்படணும். ஸோ அதனால குருநாதர்லாம் பேரின்பம். அவர் வந்து எளிமையா கிடைச்சிருவாரா? கிடைக்க மாட்டார். பலவிதமான பரீட்சைக்கு அப்புறம் தான் நமக்கு வருவாரு. அந்த பரீட்சையில வந்து ஒரு பரீட்சைக்கு என்ன பேப்பர் திருத்தாம இருக்கும், போனதுக்கு அப்புறம் தான் அதுல கொஞ்சம் சிவியரா பண்ணணும். பலவிதமான பரீட்சை பண்ணி தான் நமக்கு கிடைப்பார். ராமன் இருக்காங்க. ஸோ அதனால குருநாதர் முன்னாடி நாம இருக்கோம், நமக்கு நிறைய நல்லது நடக்கும். சுவாமியோட கருணை எல்லாருக்குமே கிடைக்கட்டும். திரும்ப திரும்ப நம்ம இந்த சுவாமியை வந்து நம்ம பார்க்கறதுக்கான நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும். பாத்தீங்களா, லட்சாதி லட்சம் மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இப்படிதான் இருக்கும். ஸோ அவர்கிட்ட அவர்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா அவ்வளோ மக்கள்லாம் வரமாட்டாங்க. அவர் பெரிய தபஸ்வி. நமக்கு வந்ததுனால நடக்கும், அதுல எந்த மாற்றுக்கும் நடக்கலையா அடுத்த தடவை வரும்போது நடக்கும். எப்படி நடக்கும்? கொஞ்சமா நடக்குமா? பிரம்மாண்டமா நடக்கும். சுவாமி மேல நம்பிக்கையோட திரும்ப திரும்ப அவர் நம்ம சந்திப்போம். நம்ம வாழ்க்கையில எவ்வளவு உயரத்துக்கு போக முடியுமோ அவ்வளவு உயரத்துல நம்மளை வச்சிருவாங்க. எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா நான் சொல்லவே இல்லை, நானே உதாரணம். பரதேசி இன்னைக்கு உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். முட்டாள் உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பரதேசி எப்படி உட்கார்ந்துருக்கேன்? உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். வடிகட்டின முட்டாள். இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? எப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்? ஆ, அம்மா சொன்னதான் உண்மை, அறிவா பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ அப்போ இதெல்லாம் யார் காரணம்? சுவாமி தான் காரணம். அப்போ வந்து சுவாமிகிட்ட வந்து அது வேணும், எந்த டிமாண்ட்ல இல்லை. வரும்போது வந்து எப்பவுமே சரி, எதுவுமே நீங்க பிரார்த்தனை பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம், ஒரே பிரார்த்தனை, ஞானம் வேணும். அதுக்கப்புறம் அப்பப்போ ஏதாச்சும் ஒன்று அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி மாதிரி ஏதாச்சும் போட்டு வச்சிடுறது. இந்த பிரச்சனை இருக்கு பார்த்துக்குங்க, இந்த பிரச்சனை இருக்கு பார்த்துக்குங்க, இந்த பிரச்சனை இருக்கு பார்த்துக்குங்க. இதெல்லாம் நாங்கள் ஒரு கோரிக்கையாக தான் வைக்கிறோம். மெயின் பிரச்சனை ஞானம் தான், அதையும் வச்சிடுறது. அப்புறம் இன்னொன்று சொல்லிடுவேன். எப்படி சொல்லிடுவேன்? கேட்குற முறை வேணா தப்பா இருக்கும், கேட்கறது பொய் இல்லை, உண்மைன்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஸோ அவ்வளோதான், உரிமையாக சொல்லிட்டு போயிடுவேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவர்கிட்ட நம்ம என்ன பேசுறது? அதுக்கு மேலே எந்த சும்மாலும் அதெல்லாம் பேசலாம் கூடாது. அப்புறம் அவர் பார்த்துப்பார். கேட்குற முறையை வேணா விளையாட்டுத்தனமாக கேட்கலாம். நான் ஒரு தடவை கேட்கும்போது உனக்கு ஞானத்தை பற்றி என்ன தெரியும்னு சொல்லி கேட்டார் என்னை குருநாதர். இதே தான் அந்த லார்ச் கூட என்ன இருக்கு, லாட்ஜ் கூட இன்னும் இருக்கு. அந்த ரூம்ல தான் வந்து ஒரு அப்படியே ஜோதி வடிவமா வந்து நின்னார் சுவாமி. நான் இப்படி இதே மாதிரி தான் என் மாமி, எங்கள் வீட்டுக்காரம்மா, நான் மூணு பேரும் தங்கியிருக்கோம். ஜோதி வடிவமாக சுவாமி வந்து நின்னாங்க. அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரத்துக்கு துங்கபத்திரெல்லாம் நாலு தடவை குளித்தேன். நாலு தடவை குளிச்சுட்டு சங்கல்பம் சங்கல்பம் பண்ணிட்டு சங்கல்பம் பண்ணும் போதெல்லாம் ஒரே அழுகை. என்ன அழுகை? எங்கள் ஆச்சாரியார் சொன்ன வார்த்தை தான், நீ அவரை பார்க்கும்போது ரொம்ப உயர்ந்தவர், சீப்பான விஷயத்தை கேட்டுறாத, அந்த மாதிரி வாய்ப்புலாம் உனக்கு கிடைக்காது. ஊசி குத்து குத்துன்னு குத்தி விட்டார் என்னைய. அவரை பார்த்தா விடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவோட வந்து இறங்கி குதிச்சு கேட்டா ஞானம் வேணும், ஞானம் வேணும், ஞானம் வேணும் தான் பிரார்த்தனை, வேறு எதுவுமே பிரார்த்தனை இல்லை. இது உண்மை உண்மை உண்மை. அப்போது சுவாமி இப்படி ஜோதி ரூபமாக வந்து ரூமில் வந்து நிற்கிறாங்க. அப்போது மாமி படுத்திருக்காங்க, அவங்க படுத்திருக்காங்க. நான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு சுவாமி வந்திருக்காரு அப்படின்னு சொன்னேன். என்னைய மட்டும் கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னா ஏன் இவ்வளோ போட்டு பெனாத்துரு அப்படின்னு கேட்டார் சுவாமி. என்ன பெனாத்துரு? சரி நீ வந்துட்டு எனக்கு ஞானத்தை கொடுங்கன்னு கேட்குறேன். அப்பவும் அவர் சொன்னதெல்லாம் காதுல வாங்கலை. ஞானத்தை கொடுங்கன்னு கேட்குறேன். ஞானத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்னு கேட்டார். ஞானம் வெள்ளையா இருக்கும், அது புறாவாக்கும் பறக்குமாக்கும் அப்படின்னு சொல்கிறேன் சுவாமிகிட்ட. இப்படியே பேசினேன். வெள்ளையா இருக்கும் அப்படின்னு அதெல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கு அந்த குரல். ஞானம் வந்து வெள்ளையா இருக்கும், ஞானம் வெள்ளையாவும் இருக்கும். ஞானம் எப்படி இருக்கும்? ஞானம் எப்படிமா இருக்கும்?
உருவம் கிடையாது.
ஞானம் எப்படி இருக்கும்? தம்பி ஏதோ சொல்றானே, ஞானம் எப்படி இருக்கும்? ஞானம்னா உச்சபட்ச அறிவு, உச்சபட்ச அறிவு. ஆஹ் அப்படின்னா வந்து பிரம்மாண்டத்தை பார்க்கக்கூடிய அறிவு, படைப்புகளை கவனிக்கக்கூடிய அறிவு, முக்காலத்தை உணரக்கூடிய அறிவு, கடந்த காலத்தை பார்க்கக்கூடிய அறிவு, நிகழ்காலத்தை நடக்க போறதை கணிச்சுக்கிற அறிவு. ஸோ அந்த அறிவு தான் ஞானம். அதுதான் ஞானம், உருவம்லாம் கிடையாது. அப்படி இந்த விஷயத்த அப்போ வந்து சுவாமிகிட்ட வெள்ளையா இருக்கும் அப்படின்ட்டு ஒளராதேன்னு சொன்னார். ஒளராத இப்படியே சொன்னார், இப்படி கை ஒளராத அப்படின்னாரு. ரொம்ப நீ வந்து ரொம்ப பேசலாம் வேண்டாம், காலம் வரும்போது அது உங்களுக்கு கட்டாயம் நான் ஞானத்தை கொடுப்போம், இப்போ இடத்த விட்டு கிளம்புனார். அந்த வார்த்தை என்ன ஞாபகம் இருக்கு? இடத்த விட்டு கிளம்பி அப்படின்னாரு, எச்சரிச்சார். உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னார். சுவாமியுடைய கருணை, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு அப்படின்னார். அதோட போயிட்டோம். அதை ஃபர்ஸ்ட் சுவாமிகிட்ட வந்து நம்ம கண்ணா பின்ன சின்ன பிள்ளைங்க அதெல்லாம் அதெல்லாம் ரைட் ரைட் பகவான். அதுக்கப்புறம் போய் எத்தனை அதுக்கப்புறம் வந்து தொடர்ச்சியாக வந்தோம் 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 வந்து வந்து போயிட்டே இருந்தோம். வாழ்க்கையில சில சில எல்லாமே இருக்கத்தான் செய்யும். உடம்புனா எப்படி இருக்கும் எல்லாருக்கும், குடும்பம்னா சண்டை இருக்கும், வரப்புனா வாக்கியா இருக்கத்தானே செய்யும், வரப்புனா வாக்கியா இருக்கத்தான் செய்யும். ஸோ எல்லாம் இருக்கும். ஆனால் எல்லாம் இருந்தாலும் இவரை மட்டும் நீங்காம இருக்கணும்னு சொல்லி சங்கல்பம் பண்ணிக்கிட்டோம். ஸோ அப்படித்தான் இந்த ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ், இந்த இருபது வருஷம் நம்ம வந்து சுவாமியோட ட்ராவல் பண்ணுறோம். இந்த உடம்பு இல்லை, இன்னும் எத்தனை உடம்பு எடுத்தாலும் சுவாமியை மறக்கக்கூடாது, சுவாமியை நாம மறக்கக்கூடாது. அப்படியே மறந்தாலும் என்ன பண்ணணும்?
அவரை நீங்காம நாம இருக்கணும். அவரை நீங்காம நம்ம இருக்கணும். மறந்தா அப்படி ஒரு பிறவி நமக்கு இனிமே இருக்கவே கூடாது. அவரை மறந்துட்டோம்னா என்ன இருக்கக்கூடாது? பிறவியே இருக்கக்கூடாது. அதுதான் குரு பக்தி. அதுக்கப்புறம் குரு பக்தினா என்ன சுவாமி? ராகவேந்திர சுவாமியினுடைய கொள்கை தான் குரு பக்தி. மத்துவ சம்பிரதாயம், பகவான் கிருஷ்ணருடைய வழிபாடு, அவருடைய சித்தாந்தம் நம்மளுடைய சித்தாந்தம், அவ்வளவுதான். இப்ப சொல்லுவாங்கல்ல, அம்மா ஏதோ சொன்னாங்களே, ஒரு தடவை ஞாபகம் இருக்கு. என்ன கோத்திரமா நீங்க?
சிவகோத்திரம்.
வாசுதேவ கோத்திரம்.
வாசுதேவ கோத்திரம். இப்ப நம் உங்க எல்லாருக்கும் வாசுதேவ கோத்திரம் தான். கே என்ன கேள, சாரி கேள, என்னவோ கேள சொன்னீங்களே, கௌரிமான் கேரையா?
கிளையா?
என்ன கேள? தொண்டைமான் கிளை. அதுதான் என் மகளுக்கு வரும்னு சொன்னீங்கல்ல, ஆமாவா தானே? என் மகளுக்கும் தொண்டைமான் கிளை தான் வரும், அவளுடைய மகளுக்கும் தொண்டைமான் கிளை தான் வரும். அது மட்டும் எப்படி மகளுக்கு மகளுக்கு தொண்டைமான் கிளை வருது? ஸோ அப்படி பார்க்குறோம்ல, அது மாதிரி தான் குரு அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு வந்து தாய் மாதிரி. அவருக்கு என்னெல்லாம் நன்மை நடக்குமோ நமக்கும் நடக்கும். அந்த அளவுக்கு நம்ம ஏத்துக்கணும். குருவை நம்ம ஏத்துட்டோம் அப்படின்னா அம்மாவுக்கு ஒரு தொண்டைமான் கௌரிமான் கலை மாதிரி வந்துகிட்டே இருக்கும், தொண்டை வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி குருவை நம்ம ஏத்துட்டோம்னா அவருக்கு கிடைக்கிற எல்லா மகிமையும் நமக்கு கிடைக்கும். குரு அந்த மாதிரி ஒரு தாய் போல ஏத்துக்கணும், தாய் போல ஏத்துக்கணும். தாய் தாயின் சிறந்த கோயில தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு கொண்டாடணும் குருநாதர். பகவான் கருணையில இன்னமும் இதோட கஷ்டம் நீங்கிருமான்லாம் யாரும் கேள்வி கேட்காதீங்க.
மறுபடியும் முதல்ல இருந்து.
முதல்ல பரீட்சை நடக்கும், நம்மளை பலப்படுத்துவாங்க, அதே அளவுக்கு நம்மளை வந்து செதுக்குவாங்க, நம்மளை தயார்படுத்துவாங்க. போர் வீரன் வந்து ஒரு ராஜா வந்து போர் வீரன் போர் வீரனுக்கு வந்து ஏன் போர் பயிற்சி கொடுக்குறாங்க? ஏன் பயிற்சி கொடுக்குறாங்க? வெற்றியை அடையிறதுக்கு. அப்போ வாழ்க்கையில நமக்கு பலவிதமான கஷ்டம் வருது அப்படின்னா அந்த